மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
ஆண்கள் நேரத்துக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறிக்கொள்வார்கள். பெண்கள் அப்படி மாற்றிக்கொள்ள மாட்டார்கள் என மதுரையில் நடைபெற்ற மகளிர் தின விழாவில் ஆர் பி உதயகுமார் பேச்சு. மதுரை காந்தி மியூசியம் அருகே உள்ள யூனியன் கிளப் கூட்டரங்கில் வைத்து உலக மகளிர் தின விழா பாரதி யுவகேந்திரா நிறுவனர் நெல்லை பாலு தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார், சரவணா பல்நோக்கு சிறப்பு மருத்துவமனை சேர்மன் மருத்துவர் சரவணன், ஆடிட்டர் சேதுமாதவா, தொழிலதிபர் சூரஜ் சுந்தர சங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மருத்துவத்துறை, கலைத்துறை, எழுத்துத்துறை இப்படி பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்த மகளிருக்கு ஸ்த்ரி ரத்னா விருது வழங்கி கெளரவப்படுத்தினர். இந்த விழாவில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பெண்களை வாழ்த்தி பேசும்போது, ஆண்கள் விருது வாங்கும் போது வீட்டில் உள்ள பெண்கள் கீழே அமர்ந்து பார்த்தோம். இன்று அவர்களுக்கு விருது வழங்கி கெளரவப்படுத்துவதை கீழே அமர்ந்து பார்க்கிறோம் என்றார். சர்வதேச மகளிர் தினம் இன்று ஜனாதிபதியாக பெண் ஒருவர் இருக்கிறார். மதுரையில் மீனாட்சி ஆட்சி புரிகிறார். முன்பெல்லாம் கணவருடைய பெயரை சொல்வதென்றால் அருகில் உள்ளவர்களை அழைத்து பெயரை சொல்லும் படிக்கூறிய காலம் மாறி இன்று பெண்கள் ராக்கெட் ஏறி செல்கிறார்கள். இந்த மாற்றத்துக்கு காரணம் இது போன்ற விழாவை நடத்தி அமுக்கி வைக்கப்பட்ட, புதைத்து வைக்கப்பட்ட பெண்களின் திறமையை உலகத்திற்கு அடையாளம் காணும் விதமாக அன்பின் வடிவமாக இருக்கும் பெண்களின் பெருமையை உலகளாவிய சர்வதேச அளவில் போற்றி பாராட்டப்படுவதால்தான். இந்த காலம் மாற்றத்திற்கு காரணம் பெண்களால்தான் இந்த உலகம் இயங்கும் என இந்த நாடு சொல்கிறது. இந்த பாராட்டு ஆசீர்வாதம் எல்லோருக்கும் தேவைப்படுகிறது. மன்னிக்கும் குணம் பெண்களுக்கு தான் அதிகம் உள்ளது. அதனால் தான் பெண்களை கருணையின் வடிவம் என்கிறார்கள். தலைமுறையை உருவாக்கக்கூடிய பொறுப்பு பத்து மாதம் குழந்தையை சுமக்கும் அந்த தெய்வீக சுமையை பெண்களுக்கு கடவுள் ஏன் கொடுத்திருக்கிறார். ஆண்களுக்கு பொறுமை இல்லை. அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி, பொறுமை, நிதானம், கடமையும் பெண்களுக்கு இருக்கிற காரணத்தினால் தான் பெண்களுக்கு கடவுள் அந்த தெய்வீக சுமையை கொடுத்திருக்கிறார். பெண் குழந்தை பிறந்தால் சுமை என்ற காலம் மாறியதற்கு காரணம் யார் என்றால் ஜெயலலிதாதான். பெண்களுக்காகவே சிந்தித்து சிந்தித்து எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்தார். ஆண்கள் நேரத்துக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறிக்கொள்வார்கள். பெண்கள் அப்படி மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். எத்தனை கொடுமைகள், சோதனைகள், துன்பங்கள், சுமைகள், சவால்கள், துயரங்கள், கண்ணீர் வந்தாலும் தன்னுடைய கருணை உள்ளம் மாறாதவர்கள் மகளிர் என்றார்.
இப்ப மனித வாழ்க்கையில இங்க நெல்லை பாலு ஏன் இந்த விருதை கொடுக்குறோம்? சர்வதேச மகளிர் தினம் இன்னைக்கு ஜனாதிபதியா உங்களுடைய பிரதிநிதியா ஒரு பெண் இருக்கிறாங்க அப்படின்னு பாக்குறோம். மதுரையில மீனாட்சி ஆட்சி செய்யறாங்கன்னு பாக்குறோம். இப்ப எங்க பார்த்தாலும் பெண்கள் தான். முந்திலாம் இந்த தபால்காரரோ அல்லது ஏதாவது ஓட்டு எழுத வரும்போது வீட்டுக்கார் வீட்டுல இல்லாதப்ப பெண்கிட்ட வந்து கேட்டு உங்க வீட்டுக்கார் பேர் சொல்லணும்னா அவங்க சொல்ல மாட்டாங்க. எங்க வீட்டுக்கார் பேரா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, தம்பிங்க வாடா அவர் பேரை சொல்றா அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த காலம். இப்ப அப்படிலாம் இல்ல, நேரா ராக்கெட்ல ஏறி போய்கிட்டு இருக்கிறாங்க பெண்கள். இந்த மாற்றம் வருவதற்கு என்ன காரணம்னா, இது போன்ற விழாக்களை நடத்தி உங்கள் திறமையை உலகத்திற்கு அடையாளம் காட்டியதன் அடிப்படையிலே தான் இன்றைக்கு அழுத்தி வைக்கப்பட்ட, புதைக்கி வைக்கப்பட்ட அந்த திறமைகளை, அன்பின் வடிவாய் இருக்கக்கூடிய பெண்களின் திறமைகளை இன்றைக்கு உலகளாவிய அளவிலே, சர்வதேச அளவிலே நாம் போற்றி பாராட்டுகிறோம் என்று சொன்னால், இந்த கால மாற்றம் இன்னும் வருகிற போது பெண்களால் தான் இந்த உலகம் இயங்கும் என்கிற வகையிலே இன்றைக்கு நாடு சென்று கொண்டிருக்கிறது.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.